மடங்களை வாரண மாய்ப்பது போல மதர்விழியீர் நுடங்களை வாய்த்த மருங்குலை மாய்க்கும் நுமது முலையீர் தடங்களைவார் இல்லையேல் உயிர் கொண்டவர்தாம் இருப்பார் முடங்களை வாரி நஞ்சுண்டோர் தென்கூழை முகில் வரைக்கே. வரைக்கே கயமொரு பங்காளர் கூழை வரதர் வெற்பில் இறைக்கே கய நதி பூங்குருகே அன்று இறைவர் சொன்ன உரைக்கே அயரும் என் செய்தி எல்லாம் அங்கு உரைத்தருளி தரைக்கே கயம அச்சந்திரோதயமின்றி தானிலையே. தானவர் அப்புறம் காய்ந்தவர் கூழையர் சங்கரர் மால் ஆனவ அப்புறம் காட்டிய வேலுடற்கங்கியிட்டோர் ஞானவரப்புறம் பெற்றடி போற்றுன தொண்டர் தம்மை மாணவரப்புறம் என்னை அங்கு ஆள மதிப்பதென்றே. மதியாதவன் இரு கண்ணாகும் கூழை வரதர் வெற்பில் விதியாதவன் நிறைந்தோர்க்கும் விதித்த வெங்கூற்றெனவே. உதியாதவனிதை எங்கே உதித்தது உரையும் இவர் பதியாதவனி கொல்லோ விசும்போ என் பகர்கின்றதே. பகலவன் அங்கன் பறித்தோர் தென்கூழை பரமர் வில்வேல் இகல அனங்கன் என விழித்தோர் விற்பில் என்னை அன்பர். அகல அணங்கு அயரும்படி சேரும் அவசமெல்லாம் புகழவனங்களிலேயோ அவர் முனம் பூவையரே. பூவையமாதவன் தேடு பொன் பாதர் பைம்புன்னைவன தே ஐயமாதரிட உகந்தோர் தென் நீராசை வெற்பில் பாவையமாதனுவில்லை வெம்போர் செய் பகழி இல்லை மாலை அமாதழையால் இவர்தாம் எய்தவாறு நன்றே. வாகை கனை கொடு வந்தோனை வெல்வர ராசையந்தாய் தோகை கனை கொடும் கையா அயரும் துயரமெல்லாம் போகை கனை கொடு செவ்விதழ் அல்லது பூங்கடுக்கை ஈகை கண்ணை கொடுங்காம விகார மெலிதல்லவே.
அல்லி அமரும் கமலம் வெய்யோ நன்றி யார் திறந்தார் கொல்லி அமரும் கடலாகவே பொறும் கூன் கரும்பு. வில்லி அமரும் தொலைய வந்தீர் இந்த வெவ்விருளில் வள்ளி அமரும் ஒரு பாகற் கூழை வரையணங்கே. அணங்கு அரசே பொறு மாமத யானை அதனை ஒரு கணம் கரசேல் கரந்தென்னை மின்னார் பொன் கலை குலையும் வணங்கர சேகர தேற்றார் உமை வளையால் தழும்பு பெண்ணங்கர சேதனற்கெய்தார் தென்கூழை பணிவரைக்கே. பணியாழி அங்கண் பவளச்ச வாய்முத்தின் பத்தி நகை இன் யாழியன் மொழி மின்னார்க்கு இரங்கலம் ஏத்தரிக்கோ. தனியாழி அன்றருள் கூழைப்பிரான் அருட்சாகரத்தில் குனியாழி எம்படர்க்கும் மஞ்சேல் மருள் கூர் நெஞ்சமே.